Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் தான் பார்க்க போறோம். சமுத்திரக்கனின்னு சொன்னதும் இப்போ எங்க அவர் தமிழ் சினிமாலே இல்லையே, அவர் தெலுங்குலாம் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சூர்யா செட்டில் ஆனதை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ, சூர்யா பாலிவுட் போயிட்டாருப்பா, அங்கேயே செட்டில் ஆயிட்டாருப்பா அப்படின்னு சொல்றாங்களோ இல்லையோ, சமுத்திரக்கனி சைலண்டா சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவர் தமிழ்ல நிறைய படங்கள் பண்றதே கிடையாது, ஒன் அண்ட் ஒன்லி தெலுங்குன்ற மாதிரி அங்க மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஆனாலும் அவர் ரொம்ப டிசர்விங்கான ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய இயக்கத்துல நிறைய படங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஈவன் தெலுங்குலேயே படங்கள் இயக்கியிருக்காரு. ஆனால் அவர் மறுபடியும் இயக்கத்தை எப்ப கையில் எடுப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அவருடைய இயக்கத்துல நிறைய படங்கள் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் எப்ப நடிப்புன்னு விட்டாரோ அப்புறம் பெரிய கேப்பை வச்சுட்டு ஒன்லி நடிப்பு தான் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தாரு. விஷால், சுந்தர்சி இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல ஒரு படம். ஆனா பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப பண்ணிட்டு இருந்த படங்கள்ல பிரச்சனை தான். இப்ப கமலஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல ரஜினி அவர்களுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது திரைப்படத்தை சுந்தர்சி இயக்க போறதா ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. ஆனா சுந்தர்சி அவர்கள் அதை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஈவன் எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. கதையெல்லாம் நிறையா சரியா இல்லை, நிறையா மாற்றணும் அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ பேசினாங்க. சரி என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பிரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் சொன்ன மாதிரி விஷால் அண்ட் சுந்தர்சி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரியே இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ், அவங்க படம் பண்ண போகிறது உறுதி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஈவன் இந்த படத்தில் தமன்னா தான் கதாநாயகி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகுடம் படத்தில் கூட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சு, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை விஷாலே தான் இயக்கி முடிச்சார் அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால எப்படி பார்த்தாலும் இந்த முன்றைய படம் நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த படத்துல எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்றோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல காமெடி படமா எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. கூடவே இந்த படத்தோடைய துவக்கம் எப்ப அப்படின்னு கேட்டா டிசம்பர் அஞ்சாம் தேதி நாங்க ஷார்ப்பா இந்த படத்தை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஈவன் என்னதான் இங்க புயல் அப்படி இப்படின்லாம் ஓடிட்டு இருந்தாலும் அதை பத்திலாம் கவலையே பட மாட்டோம். படத்துடைய ஸ்டார்ட்னா அது ஸ்டார்ட் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் ஈவன் தோ இவர் மூக்குத்தி அம்மன் படத்துடைய பெரிய வேலைகள்ல இருந்தாலும் அதனுடைய ரெண்டாம் பாகத்துடைய ஒர்க்கில் இருந்தாலும் அதை முடிச்சுட்டு அப்படியே பயங்கொலா இதையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் மட்டுமே தான் மூக்குத்தி அம்மன் டூல பெண்டிங் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் அப்படின்ற திரைப்படங்களை நம்ம பார்த்திருப்போம் பொன்ராமுடைய இயக்கத்துல. இவருடைய அடுத்த திரைப்படம் தான் கொம்பு சீவி அப்படின்ற படம். கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகனான சண்முக பாண்டியனுடைய நடிப்புல தான் இந்த கொம்பு சீவி அப்படின்ற படம் உருவாகியிருக்கு. இந்த படத்தோடைய ரிலீஸ் ஏன் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்றதே தெரியலன்ற மாதிரி தான் இருந்துச்சு. காரணமே இல்லாம இந்த படத்துடைய ரிலீஸ் தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வழியா படத்துடைய ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டாங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த கொம்பு சீவி திரைப்படம் திரையரங்குல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த படத்துல சரத்குமார், காளி வெங்கட், தாரணிகா அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர் நடிகைகள் நடிச்சிருக்காங்க. கூடவே கண்டிப்பா எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் சண்முக பாண்டியனுக்கு இந்த படம் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. நல்ல ஒரு கிராமத்து சாயல்ல ஃபன் கலந்த படமா தான் இந்த கொம்பு சீவி ரெடியா இருக்கு. கீர்த்தி ஷெட்டி, kalyani priyadarshan அண்ட் ரவிமோகனுடைய நடிப்புல உருவாகி இருக்கிற படம் ஜீனி அப்படின்ற படம். ஏன்னா இப்ப பாட்டை பத்தி தானே எல்லாருமே பேசுறாங்க, இந்த ஜீனி படத்தை பத்தி பேசுறதை விட ஈவன் என்னதான் இந்த படம் ஒரு புதுமுக இயக்குனரோட இயக்கத்துல இருந்தாலும் அர்ஜுனோட இயக்கத்துல இருந்தாலும் இந்த ஜீனி படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஃபேண்டசி படமாக தான் உருவாகி இருக்கு. அண்ட் இதுல ஏஆர் ரஹ்மானுடைய இசை இருக்கிறதுனால இந்த படம் அவங்களுக்காகவே பார்க்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் மக்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல கூடவே வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த படத்தை எப்பதான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறமா நடிச்ச ரவிமோகனுடைய நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனா இந்த படம் மட்டும் நிலுவையிலேயே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ அதற்கான ஒரு முடிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன மேட்டர்னா, இந்த படத்தை டிசம்பருடைய இறுதியில அப்படின்னா என்ன, நியூ இயருக்கு டெஃபினட்டா இந்த படத்தை நம்ம கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்களா. ஒரு ஃபேண்டசி படமா இருக்கிறதுனால எத்தனை படம் ரிலீஸ் ஆனாலும் சரி எங்க படத்துக்கு மக்கள் வருவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில தான் இந்த முடிவையும் எடுத்துக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.